T R B compulsory Tamil language eligibility test பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இயல் ஐந்து மொழிபெயர்ப்பு கல்வி. இதுக்கு முன்னாடி வீடியோ நம்ம தியரியாக போட்டிருக்கோம். இது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். அதனால் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்காவது புரியும். தியரியாக பார்க்குறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் எப்பயுமே நம்ம போடுற கொடுக்கக்கூடிய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் வரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா கொஸ்டின் நம்ம எடுக்கிறது கிடையாது, அது டிஆர்பிலேருந்து எடுக்கிறாங்க. அதனால நம்ம கொடுக்குற மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் எல்லாமே ஒரு மாடல் தான். தியரியாக நீங்கள் படிக்கிறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா கொஸ்டின் படிங்க, நாலு ஆப்ஷன் இருக்குது, எந்த ஆன்சர் ரைட் அப்படின்றத ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. அப்புறமா ஆன்சர் பாருங்க. சரியா இருந்தால் டிக் பண்ணிக்கோங்க, தவறாக இருந்தால் தப்புன்னு போட்டுக்கோங்க. சரியான ஆன்சர் பக்கத்தில் எழுதுங்க. அப்பதான் நீங்கள் கண்ணில் பார்க்கறது, காதில் கேட்கறது, அப்புறம் எழுதுறது, இது மூணும் மேட்ச் ஆகி உங்களுக்கு எக்ஸாமுக்கு போனால் இந்த பாடத்துல இருந்து வேற எந்த கொஸ்டின் கேட்டால் கூட நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அதனால ஆன்சரை பார்க்காம எந்த ஆன்சருன்றது படிச்சுட்டு அப்புறமா ஆன்சர் பண்ணிட்டு அப்புறம் ஆன்சர் பாருங்க. அதுதான் பெஸ்ட்டான முறை. இதுக்கு முன்னாடி வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இதுக்கு நீங்கள் ஆன்சர் ஈஸியாக பண்ணிடலாம். ஒன்று, மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தி. இதே ஒரு கொஸ்டின் தான். இந்த லைன் கொடுத்துட்டு எந்த செப்பேட்டில் குறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சின்னமனூர் செப்பேடு. ஸோ இந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, சங்க காலத்திலேயே மொழிபெயர்ப்பு இருந்திருக்குது அப்படின்றது இந்த சின்னமனூர் செப்பேட்டு மூலியமா, இந்த வரி மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இரண்டு, மொழிபெயர்த்தல் என்னும் தொடரை தொல்காப்பியர் கையாண்ட இடம். தொல்காப்பியர் பார்த்தீங்கன்னா மரபியல் அந்த இடத்துல இந்த மொழிபெயர்த்தல் அப்படின்ற அந்த தொடரை கையாண்டு இருக்கிறாரு. மூன்று, ராமாயண மகாபாரத தொன்ம செய்திகள் இடம்பெற்றுள்ள தமிழ் இலக்கியம் எது? அது பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்திலே இருக்குது ராமாயண மகாபாரதம் அந்த செய்திகள். நான்கு, மொழிபெயர்க்கப்பட்டதால் நோபல் பரிசு பெற்ற இந்திய கவிஞர். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வங்க மொழியிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்தாரு. அவர் எழுதிய அந்த கீதாஞ்சலி அப்படின்ற அந்த புக்கை. ஸோ இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்ற ஒரே இந்தியர் இவர் தான் ரவீந்திரநாத் தாகூர். ஐந்து, முகு சாஸ்டு என்னும் ஜப்பானிய சொல்லின் பொருள்.
அதுக்கு என்ன உண்மையான அர்த்தம் அப்படின்னா விடை தர அவகாசம் வேண்டும் அப்படின்றது அர்த்தம். இரண்டாம் உலக போரில் இந்த முகுசாஸ்டோன்ற ஜப்பானிய சொல்லுக்கு விடை தர அவகாசம் வேண்டும்ன்றது உண்மையான பொருள். அது அமெரிக்கா தவறாக புரிஞ்சுக்கிச்சு, அதனால தான் இரண்டாம் உலக போர் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும். ஏழு, கீழ்கண்டவற்றுள் வடமொழி கதையை தழுவி படைக்கப்பட்ட நூல் அல்ல எது வந்து இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி, கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி, வில்லி பாரதம் எல்லாமே வடமொழியிலேருந்து தழுவி தமிழில் எழுதப்பட்ட நூல். கலிங்கத்து பரணி அது இல்லை. ஸோ ஆன்சர் வந்து கலிங்கத்து பரணி. எட்டு, மொழிபெயர்ப்பு முயற்சியில் ஈடுபடும் நிறுவனங்கள் எல்லாமே தான். சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிலையம், இது எல்லாமே மொழிபெயர்ப்பு செய்யுது. ஒன்பது, காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் என்று கூறியவர் யார்? அது பார்த்தீங்கன்னா குலோத்துங்கன். குலோத்துங்கன். பத்து, பொருத்தி தெரிக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, யுமா வாசுகி, முத்து மீனாட்சி, ராகுல் சங்கிருத்தியாயன், கனமுத்தையா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வால்காவிலிருந்து கங்கை வரை அந்த நூல் வந்து தமிழில் மொழிபெயர்த்துறவங்க ப்ளஸ் அந்த நூலை எழுதினவர் அவங்க எந்த வருஷம் அப்படின்றது பொருத்தணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ராகுல் சங்கிருத்தியாயன் அவர் சிறைச்சாலையிலிருந்து எழுதின நூல் தான் இந்த வால்காவிலிருந்து கங்கை வரை. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பார்த்தீங்கன்னா கனமுத்தையா முதன் முதல்ல தமிழில் மொழிபெயர்த்தார். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறு முத்து மீனாட்சி அவர்கள் மொழிபெயர்த்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் யூமா வாசுகி அவர்கள் மொழிபெயர்த்தாங்க. எல்லாமே தமிழில் மொழிபெயர்த்தாங்க. இது ராகுல் சங்கிருத்தியாயன் மட்டும் மொழிபெயர்ப்பு இல்லை, அவரது நேரடி புக்கு அது. பதினொன்று, நம்மிடம் எல்லாம் உள்ளது என்ற பட்டை கட்டிய பார்வையை ஒழித்து அகன்ற பார்வையை தருவது. இது பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு, அதான் பாட தலைப்பே. அதனால் ஆன்சரும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸாமுக்கு போனால் கன்ஃபியூஸ் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னெண்டு, ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர்.
மணவை முஸ்தபா அவர்கள் சொன்னது. மொழிபெயர்ப்பு பற்றி ஒரு டெஃபினேஷன் மணவை முஸ்தபா. பதிமூணு, உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணம் அப்படின்னு சொன்னவர். பார்த்தீங்கன்னா மூகு ஜெகநாதர். இந்த மொழிபெயர்ப்புன்ற பாடத்தில் சம்மந்தமாக ஏதாவது கொஸ்டின் வந்தாவே நீங்கள் ரெண்டு பேர் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று மூகு ஜெகநாதர், இன்னொன்று மணவை முஸ்தபா. எதுக்கு எது யார் என்ன சொன்னாங்கன்றதை லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. பதினான்கு, மகாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று குறிப்பிடும் செப்பேடு குறிப்பு. முன்னே சொல்லிட்டோம், சின்னமனூர் செப்பேடு. மகாபாரதம் ரொம்ப பெருசு, அதை சின்னதாக எழுதி வச்சுங்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொன்னோம், சின்னமனூர் செப்பேடு. பதினைந்து, சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் சான்று. அதே தான் சின்னமனூர் செப்பேடு குறிப்பு தான். பதினாறு, வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்படாத இலக்கியத்தை கண்டறிக. சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் தான் வடமொ வடமொழி கதையை தழுவி படைக்கப்படாத இலக்கியம். சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லிபாரதம் எல்லாமே வடமொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல் தான். சிலப்பதிகாரம் நேரடி தமிழ் நூல். பதினேழு, வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட இலக்கியத்தை கண்டறிக. பெருங்கதை, இது வந்து வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட ஒரு இலக்கியம். முக்கூடற்பள்ளு, கலிங்கத்து பரணி, மணிமேகலை எல்லாமே நேரடி தமிழ் நூல்கள். பதினெட்டு, பாரதியின் மொழிபெயர்ப்புகளை பொருத்தி காட்டுக. பாரதியார் வந்து சில ஆங்கில சொல்லுக்கு தமிழ் படுத்தினார், அதை பொருத்தணும். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா பொருட்காட்சி, இரும்பு பாதை, புரட்சி, வேலை நிறுத்தம், strike, revolution, East Indian Railways, exhibition. பார்த்தீங்கன்னா பொருட்காட்சி அப்படின்னா எக்ஸிபிஷன் நமக்கே தெரியும். இரும்பு பாதைன்னா East Indian Railway, East Indian Railway. ஆனால் அவர் பாரதி மொழிபெயர்த்தது இரும்பு பாதை அப்படின்னு சொல்லி மொழிபெயர்த்திருக்காரு. ரெவல்யூஷன்னா புரட்சி, ஸ்ட்ரைக்னா வேலை நிறுத்தம். பத்தொன்பது, ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமான டேஸ் அந்நாட்டு படைப்பாளர் போலவே கொண்டாடப்பட்டவர்.
ஷேக்ஸ்பியர். இருபது, மொழிபெயர்ப்பின் மூலம் டேஸ் பெற்றிருக்கிறோம். இலக்கிய திறனாய்வு. இருபத்தி ஒன்று, வடம். வடம்னா கயிறு, ஒட்டகம் ரெண்டு பொருள். வடம்னா கயிறு, ஒட்டகம் ரெண்டு பொருள். அதுக்கு சரியான ஆங்கில சொல் எது? நமக்கு தெரியும் ஒட்டகம் அப்படின்னாவே கேமல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கேமல் அப்படின்னா இன்னொரு பேரும் இருக்குது, அது வடம், அதாவது கயிறு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இருபத்தி ரெண்டு, ஜெர்மனியில் ஒரு ஆண்டில் பிற மொழிகளிலிருந்து டேஸ் நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்படுகின்றன. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரம் நூல்கள் வரைக்கும் மொழிபெயர்ப்புறாங்க ஜெர்மனி மொழிக்கு. இருபத்தி மூன்று, தமிழ் நூல்கள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுவதில் முதல் இடத்தில் இரண்டாம் இடத்தில் டேஸ் இடம் வகிக்கின்றன. தமிழ் நூல்கள் பார்த்தீங்கன்னா பிற மொழிக்கு மொழிபெயர்ப்புறா மொழிபெயர்க்கிறாங்க. அதில் முதல் இடம் ஆங்கிலம், ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்க்கிறாங்க. அதை விட்டால் அடுத்தது மலையாளத்துக்கு மொழிபெயர்க்கிறாங்க. இருபத்தி நான்கு, மொழிபெயர்ப்பினால் புதிய சொற்கள் உருவாகி டேஸ் ஏற்படுகிறது. மொழி வளம். எவ்வளோ புது கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் அத்தனைக்கும் தமிழில் புதிய சொற்கள் இருக்குது. நம்ம பழங்காலத்திலேயே அந்த சொற்கள் எல்லாமே இருக்குது. இருபத்தி ஐந்து, கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பு டேஸ் என்று கூறுவார்கள். பயன்கலை. இருபத்தி ஆறு, டேஸ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் இருக்கை அத்தகைய பணிகளில் ஈடுபட வேண்டும். ஹார்வேர்டு, அதாவது ஹார்வேர்டு பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் இருக்கை வந்து இந்த மொழிபெயர்ப்பு பணிகளில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதான் இங்கே அது மிஸ் ஆகிட்டு இருக்குது கொஸ்டினில். இருபத்தி ஏழு, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று பாடியவர்.
அது பார்த்தீங்கன்னா பாரதியார். இருபத்தி எட்டு, தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று பாடியவர். அதுவும் பாரதியார் தான். பெரும்பாலும் பாரதியார் சொன்னதா பாரதிதாசன் சொன்னதான்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஏதாவது லிங்க் வச்சு படிச்சுக்கோங்க. இருபத்தி ஒன்பது, பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் ஏறக்குறைய டேஸ் பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ளன. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஆயிரம் பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் அந்த பிரான்ஸ் கலைக்கூடத்தில், அந்த தேசிய நூற்கூடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு தனிநாயகம் அடிகள். ஸோ கொஸ்டின் எல்லாமே ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒன்பதுக்கு எத்தனை ஆன்சர் ரைட் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. அது உங்களுக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்குமே அது உங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கும், எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம். இது வரைக்கும் ஃபுல்லாக இருபத்தொம்பது கொஸ்டினும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதனால் ஒரு லைக் போட்டு விடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் ஒரு லைக் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ஆண்டே முதுகலை ஆசிரியராக ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போய் பணியில் அமர்ந்து நம்ம சேலரி அக்கௌண்ட்டில் சேலரி கிரெடிட் ஆகணும். அதுக்கு கடுமையாக உழைக்கணும். தமிழ் ஒரு மணி நேரம் அல்லது நம்ம வீடியோ எஜுகேஷன் சைக்காலஜி ஒரு மணி நேரம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் முதன்மை பாடம் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் படிக்கணும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம், எந்த டவுட்டும் கிடையாது. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.